ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கடுங்காப்பி, அதாவது Black Coffee, ஊர் சைடு திருநெல்வேலி சைட்லலாம் பிளாக் கடுங்காப்பின்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மழைக்கு இதை போட்டு குடித்தா செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நான் மூணு பேருக்கு செய்கிறதுனால மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு தூள் இருக்கும்ல, அது சேர்த்துக்கோங்க. ஃபில்ட்ரு எதுனாலும் யூஸ் பண்ணலாம். நான் ப்ரூ ஃபில்ட்ரு தூள் எடுத்துருக்கிறேன், அது கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் வேணால் அது கூட யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஃபில்ட்ரு இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். லைட்டாக கொதி வரும்போது சர்க்கரை சீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு பேருக்கு செய்கிறதுனால நான் வந்து ஆறு டீஸ்பூன் சீனி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சீனிக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை அப்படி சேர்த்தாலும் நம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ என்கிட்ட சர்க்கரை இல்லைன்றதுனால நான் சீனி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள், நீங்கள் மிளகுத்தூளுக்கு பதிலாக பொடி பண்ண சுக்கு தூள் சேர்த்துக்கோங்க, அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோந்தான், கடுங்காப்பி ரெடி ஆகிட்டு. இந்த மழைக்கு இந்த மாதிரி கடுங்காப்பி போட்டு குடிங்க. இதுக்கு சைடிஷாக வடை, மெது வடை அப்படி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா இது கூட முறுக்கு போட்டு கூட சாப்பிட்லாம்.